Devotee Nation Tamil YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J.சுந்தர பாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு துவக்கத்தில் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பேசுவதற்காக வந்துள்ளேன். இதுதான் என்னுடைய முதல் பதிவு நம்மளுடைய யூடியூப் சேனலில். பல யூடியூப் சேனலில் பேசியிருக்கேன். ஸோ இந்த யூடியூப் சேனலில் பேசுகிறத ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நேயர்கள் இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு பல நம்மளுடைய ஜோதிட குருமார்களுக்கு ரொம்ப அற்புதமாக ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் நானும் இந்த பயணத்தில் மேற்கொள்ளணும்னு ஆசை, அதனால் பயணிக்க வந்திருக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவை கட்டாயமாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்னென்ன மாற்றங்கள் உலகியல் ரீதியாக முதலில் ஏற்பட போகிறது, அதற்கு பிறகு பன்னெண்டு ராசி நேயர்களுக்குரிய பலன்களை பற்றி முழுமையாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள், உலகியல் ரீதியாக பணம் பரிமாற்றம், இந்த இதெல்லாம் கொஞ்சம் தாக்கங்கள்ல இருந்த நிலை மாறி எல்லா நாடுகள்லையுமே பொருளாதார நிலையில ஒரு ஏற்றமான சூழ்நிலை கட்டாயமாக இருக்க போகுது. இது எதன் அடிப்படையில் சொல்ல போறோம் அப்படின்னா, அனைத்து விதமான கிரகங்களுமே இந்த வருடத்துல தான் பெயர்ச்சிகள் ஆகியிருந்தன. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா வருட கோள்கள் என்று கருதக்கூடிய சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான், இந்த கிரகங்கள் வந்து தான் ஒரு வருடத்துக்கு இரண்டரை வருடத்துக்கு ஒரு முறை இடமிட்டு இடம் மாறுவார்கள். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்க ரெண்டரை வருஷம் ஆகும். ராகு கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடக்க ஒன்றரை வருடம் எடுத்துக்கொள்வார். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலங்கள் எடுத்துக்கொள்வார் என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த மூன்று கோள்களும் ஒன்று போல் ஒரே வருடத்துல பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த நிகழ்வுகள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் இந்த வருடத்தில் நிகழப்போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த மூன்று கோள்களுமே ஒவ்வொரு ராசியை விட்டு, அதாவது சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கும், குரு பகவான் ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்கும், அதுக்கு அடுத்தபடியாக ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் நகர்கிறார். ஸோ இந்த கிரக பயிற்சிகள் ஏற்படுவதனால பொருளாதார நிலையில மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்ல முடியும். ஆனால் உலகியல் ரீதியாக இன்னொரு ஒரு சில பாதிப்புகள் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் சீற்றங்கள் ஏற்படும். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த பகுதிகளில் வீடு கட்டி கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய கட்டாயங்கள் உண்டு.
இப்போ கடல் சீற்றங்களால் பாதிப்படையாமல் இருக்கணும்னா முன்னெச்சரிக்கை, இந்த வருடத்துல வந்து ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செய்து கொண்டால் உறுதியாக மிகப்பெரிய தாக்கம் கிடையாது. சனி பகவானும் ராகு பகவானும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாத காலம் ஒன்று போலே பயணிப்பாங்க மீன ராசியில. ஸோ அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகளை, அதாவது மதம் சார்ந்த விஷயங்கள் அல்லது மொழி சார்ந்த விஷயங்கள், இதிலெல்லாம் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடக்கூடாது. நமக்கு தான் தெரியும் சொல்லி வார்த்தையை விட்ட அனைவருமே கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். ஒரு சில பிரச்சனையை சந்திக்க நேரிடும் என்பது உண்மை. ஸோ யாரையும் காயப்படுத்தாமல் நம்முடன் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உண்மையான அன்பை கொடுத்து வீட்டில் உள்ள அனைவரையும் நேசிப்பது போல் நம்முடன் இருக்கும் அனைவரையும், நம்மளுடைய இந்தியாவில் இருக்கும் அனைவரையும், நம் உலகத்தில் உள்ள அனைவரையுமே அனைவரும் நேசித்தால், ஒற்றுமையுடன் பயணித்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எந்த கிரகங்கள் எப்பொழுது பெயர்ச்சிகள் ஆனாலும் சரி, ஏமாற்றம் என்பது எங்களுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே இருந்தாலும் சரி, அதை எதிர்த்து போராடும் தன்மையை நாங்கள் எப்பொழுதும் தயாராக வைத்திருப்போம் என்ற தைரிய நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்பட போகின்ற நல்ல மாற்றங்கள் என்னென்ன, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க போகிறது, மிகப்பெரிய நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. நீங்க ரொம்ப நாளா திருமண விஷயத்துக்கு முயற்சிகள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கீங்க. திருமண விஷயங்கள்ல பல தடைகள் வந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த தடைகள் விலகி நிம்மதியான சூழ்நிலைகள் எப்பொழுது நடக்கும் என்று காத்திருக்கும் உங்களுக்கான ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். திருமண தடைகள் விலகப் போகிறது, திருமண சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பது உண்மை. அதே போல புதிய வீடு மனை கட்டுவதற்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கட்டாயமாக ஏற்படும். ஒன்று வீடு கட்டுவீங்க, அல்ல வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள்லாம் எடுப்பதற்கான சூழ்நிலைகளை உங்களுடைய கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் கல்யாணம் முடிச்சுட்டு செகண்ட் மேரேஜ், திருமணம் முடிச்சு முறிவு ஏற்பட்டுருச்சு, புரிந்து கொள்ளாத ஒரு வாழ்க்கையை அமைச்சிட்டோம், அந்த வாழ்க்கை மூலமாக பல கஷ்டங்களை அனுபவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்கள் யாரேனும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, கட்டாயமாக உங்களுக்கு இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அப்போ ரெண்டாவது திருமணத்திலேயாவது எனக்கு மகிழ்ச்சிகள் வந்துருமா, ரெண்டாவது திருமணத்திலாவது ஒரு சந்தோஷமான நிலைகள் நாங்கள் சந்திச்சிருவோமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு இரண்டாவது திருமணம் மூலமாக மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நடைபெறும். கவலைப்படாமல் இரண்டாவது திருமணம் முடிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் மேரேஜ் முடிச்சுட்டு நாங்கள் சில சிக்கல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், அப்போ நாங்கள் ரெண்டாவது மேரேஜ் முடிக்கணுமா மட்டும் கேட்டாதீங்க. டைவர்ஸ் ஆகி அல்லது வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையில கணவன் மனைவியை இழந்தவர்கள் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சிகள் எடுத்தால் அவர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. உங்களுக்கு ஏற்கனவே திருமணம் முடிஞ்சு திருமண வாழ்க்கையில தான் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாற்றம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்கன்னா புரிதல் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி புரிதல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மகிழ்ச்சிகளில் ஒரு செயல்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதே போல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ரெண்டாவது மேரேஜ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த நன்மைகள். அதே இது கல்யாணம் முடிச்சு குடும்ப சூழ்நிலைகளில் பயணிச்சுக்கிட்டு இருக்க நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு அவங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளலாம். இவ்வளவு நாட்களாக எதிரி யாரு, நம்ம கூட இருக்க துரோகி யாரு தெரியவே இல்லை, அவர்களால் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நல்ல விஷயங்களை நோக்கி நான் பயணிச்சா கூட எதிர்வினைகளை செஞ்சு எனக்கு நடக்க விடாம செஞ்சிடறாங்க, அவங்க யாருன்னே தெரியல, ஆனால் என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நேயர்களாக நீங்கள் இருந்தால் உறுதியாக அந்த நிலையில ஒரு மாற்றம் உண்டு. உங்கள் எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து நீங்கள் விலகி மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். கடன் சுமைகள், கடன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கடன் பிரச்சனையிலிருந்து மீள முடியல, கடன் சுமை கொஞ்சமாக குறைஞ்சிருமா அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடன் சுமைகள் உங்களுக்கு உறுதியாக குறையும். அனுபவ பாடங்களையே ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு வருடங்களையும் பலவிதமான அனுபவங்களையே நீங்கள் பாடமாக கற்பிச்சுக்கிட்டு வந்துருக்கீங்க. ஸோ அந்த அனுபவ பாடங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு பிரதிபலிக்கும். அதன் மூலமாக நீங்கள் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பீங்க என்பது உண்மை. உங்களுடைய இளைய சகோதரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். அவர்கள் மூலமாக சில சில சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ இளைய சகோதரர் என்ன செஞ்சாலும் முடிஞ்சளவு நீங்கள் அவர்கிட்ட விவாதங்கள் பண்ணாமல் தவிர்த்து விடுங்கள். அவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாரு அப்படின்னா விலகி போயிருங்க. இல்லைன்னா அவரை புரிய வைக்க முடியும்னா முயற்சி எடுங்க, இல்லைன்னா நீங்கள் விலகி செல்வது ரொம்ப நல்லது.
சரி, இளைய சகோதரன் இல்லைங்க என்ன செய்ய அப்படின்னா, உங்ககிட்ட வேலை பார்க்குற வயது குறைந்த நபர்கள் அல்லது உங்களுடன் வேலை பார்க்கும் வயது குறைந்த இளைய சகோதர சகோதரிகள் யாரும் இருந்தாலும் அவர்களிடமும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மை. நீங்கள் நீண்ட நாட்களாக ரொம்ப ரொம்ப பிளான் போட்டு செய்ய முடியாமல் கஷ்டப்பட்ட சூழ்நிலைகள் அனைத்துமே தவிடுபொடியாகி நீங்கள் நினைச்ச விஷயத்த முடித்து காட்டக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால கிட்டத்தட்ட மார்ச்சுக்கு அப்புறம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சுல வந்துடுறாரு. ஸோ இந்த காலகட்டங்களை மட்டும் உங்களுடைய குழந்தைகள் விஷயங்களை ரொம்ப அக்கறை செலுத்துங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. ஸோ நிதானத்தை அவர்களிடம் கட்டாயமாக காட்டுங்க, கோவப்பட்டு விட வேண்டாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்று கிரகங்களின் பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய அனைத்து விதமான முயற்சிகளும் நடத்தி கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நேயர்களே, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்ரீ பாலாம்பியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிறோம். யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறதோ, ஆசை இருக்கிறதோ, அனைவருமே உங்களுடைய வீட்டிலிருந்தே தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய எதிர்காலம் மற்றும் உங்களுடன் இருப்பவர்களின் எதிர்காலம் மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்களே கணித்து அதை அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கிளாஸோட முழு விவரங்கள் உங்களுக்கு அனுப்பப்படும். ஆல்ரெடி அடிப்படை கிளாஸ் ரன்னிங்கில் இருக்குது. ஸோ அடுத்த பேஜ் நம்ம உருவாக்குறோம். நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டால் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள்.